பாஸ் மிட் நைட் லைவ்ல ஒரு பக்கம் பாய்ஸ் பெட்ரூம்ல சௌந்தர்யாவை ஒட்டுமொத்த மார்க்கிங் பண்ணி கலாச்சி சிரிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அன்ஷிதாவும் சாச்சனாவுமே ரசிச்சு கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவல் தான் அதுல கொடுப்பா. கூட இருந்த Jeffry அந்த சம்பவத்தை பார்க்கும்போது நமக்கு அதிர்ச்சிக்காகுது. அதை ஒரு பக்கம் பார்க்க போறோம். அடுத்து பெண்கள் அணிக்கு துரோகத்தை செய்த சாச்சனா அவர்கள் விதி மீறலும் செஞ்சிருக்காங்க. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணிடுவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். விஜய் விஷால் வந்து ஃபன்னு என்டர்டைன்மெண்ட் அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் பேசுவார்ல. ஆக்சுவலா என்ன பண்ணாருன்னா, முத்துக்குமார் நேற்று ஒரு டாஸ்க்ல நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்ல கத்திக்கிட்டே இருப்பார்ல. ஸோ முத்துக்குமாரை வச்சு முத்துக்குமார் இல்லாத போது முத்துக்குமார் வாய்ஸ்ல வந்து முத்துக்குமாரை மார்க் பண்ணிட்டு இருந்தார். முத்துக்குமார் வாய்ஸ் எடுத்து அப்படியே பயங்கரமா மார்க் பண்ணிட்டு இதெல்லாம் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருந்தார். முத்துக்குமார் வரும்போது முத்துக்குமாருமே கலாச்சி மார்க் பண்ணி சிரிச்சிட்டு இருந்தார் விஜய் விஷால். இது ஒரு பக்கம் நடந்தது. சரி, முத்துக்குமார் முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தா அடுத்து என்ன பண்ணாரு, முத்துக்குமார் அதை சைலண்டா விட்டாரு. சௌந்தர்யாவோட குரலை எடுத்து விஜய் விஷால் சௌந்தர்யா எப்படி பண்ணுவாங்க அப்படி பண்றாங்கன்ற மாதிரி சௌந்தர்யாவை பத்தி அப்படி பேசுறாரு. ஆக்சுவலா சௌந்தர்யாவுக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்கு. அவங்க குரலால எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதுல அந்த குரலால எவ்வளவு புல்லிங் ஃபேஸ் பண்ணிருக்காங்கன்றது அவங்களே பல இடங்கள்ல சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த நைட்ல அந்த குரலை வச்சு அவங்க பண்றது எல்லாமே ஃபன்னுன்ற பேர்ல பண்றது எல்லாமே ரொம்ப கேவலமா இருக்கு. நம்பர் ஒன். சரி, விஜய் விஷால் தான் இது ரெகுலரா விஜய் விஷால் பண்றது தானே அப்படின்றத நம்ம எடுத்துக்கிட்டா அதுவே தப்பு. இன்னொரு பக்கம் சௌந்தர்யா கூடவே இருந்த Jeffry இருக்கார்ல, ஆரம்பிச்சாருங்க அந்த ஒவ்வொரு பூக்களுமே அப்படின்ற ஒரு சாங் வந்து சௌந்தர்யா பாடினாங்க. அந்த பாட்டை சௌந்தர்யாவோட வாய்ஸை மாத்தி அப்படி கலாய்க்கிறான் Jeffry. இவங்க இப்படிதான் பண்ணாங்க அப்படிதான் பண்ணாங்கன்ற மாதிரி அந்த பாட்டை சௌந்தர்யாவோட வாய்ஸ்லயே பாக்குறான். எல்லா வாய்ஸுமே இன்க்ளூடிங் அன்ஷிதா மொத்த பேரும் சிரிக்கிறாங்க. முத்து மட்டும் சைலண்டா அந்த மூலையில படுத்துக்கிட்டு எந்த ஒரு வாயும் திறக்கல. சைலண்டா நம்ம உண்டு இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிருவோன்ற மாதிரி முத்து ஒரு மூலையில நின்னு அப்படியே படுத்துக்கிட்டு வேடிக்கை மட்டும் பாக்குறாரு. எப்படா பண்ற Jeffry, எப்படா பண்றன்ற மாதிரி விஜய் விஷால் ரொம்ப நாள் அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தேன், இன்னைக்குதான் கரெக்டா இருந்தேன், கரெக்டா வந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போட்டு ஓடிக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் பண்ணுவேன்டா பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விஜய் விஷால் படுத்துட்டு இருக்க ஜெஃப்ரியை கூப்பிட்டு வாடா வாடா இங்க வாடா வாடா சென்டர்ல நீ பாட்டு பாடு. உடனே என்ன பண்றாரு, ஒரு பக்கம் Jeffry வந்து சௌந்தர்யா மாறமாகும், விஷால் வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் மாதிரி வந்து பாடி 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 ஆ okay Jacqueline cool down cool down cool down cool down அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா பாட்டு பாடும்போது அவங்கள சமாதானப்படுத்துற மாதிரி இது பண்ற மாதிரி ஜாக்லினுமே சேர்ந்து ஜாக்லின் மாதிரி மாறி பண்றாரு. சரி ஓகே இதுதான் அப்படின்னு பார்த்தா அடுத்து ராயன் ராயன் ஏ ராயன் எப்படிடா இருக்க அப்படின்ற மாதிரி ராயனோட பாடி லாங்குவேஜ் எடுக்கிறது, ராயன் மாதிரி பண்றதுன்ற மாதிரி. அதுக்கப்புறம் நேத்து ஒரு ஃபைட்டிங் செக்மெண்ட் நடந்தது இல்ல, ஸோ ராணோ மற்றும் யாரு சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேருக்கு ஃபைட்டிங் செக்மெண்ட் நடந்தது இல்ல, அதுல குறிப்பா அந்த ஃபைட்டிங் செக்மெண்ட் எல்லாம் மார்க் பண்றது, அதுல குறிப்பா சும்மா சொல்லாத சும்மா சொல்லாத அந்த மாதிரி சொன்னதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கேவலமா இருக்கு, நீ பண்றதெல்லாம் ஒர்த்தே இல்லை, கண்டென்ட் கேவலமா இருக்கு அப்படின்ற மாதிரி ஜா சொல்லியிருக்காங்களே அந்த மாதிரி சும்மா சொல்லாதே இருந்துட்டு அன்ஷிதா டைலாக் மாத்தி ஏதோ ஒரு டைலாக் மாத்தி போட்டேன். அந்த இடத்துல வந்து அங்க இவங்க சொல்றதெல்லாம் வச்சு இது பண்றேன், கேவலமா இருக்கு, வேஸ்ட் நீ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் செளந்திரயா சொல்ற எல்லா டைலாக்குமே அப்சர்வ் பண்ணி மொத்தமா மார்க்கிங் ஸ்டைல் பண்றாரு. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சாச்சனா கேர்ள்ஸ் இதுல இருந்து வெளியே வந்துட்டு அங்கிருந்து ரசிச்சு சிரிச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு இவங்க அப்படியே என்ஜாய் பண்றாங்க. ஏன்னா செளந்திரயா மேல சமகாண்டில் இருக்காங்க சாச்சனா, இவங்களும் அதை ரசிச்சு என்ஜாய் பண்ணிட்டு ஒரு பக்கம் பண்ணிட்டே இருக்காங்க. இதுல குறிப்பா வந்து ராணுவ பிரைஸ் வாங்கின செக்மெண்ட், பிரைஸ் வாங்கினதுக்கு அப்புறம் வந்து செளந்திரயா கிட்ட எப்படி பழகுறான் அந்த லவ் செக்மெண்ட், ஓ ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல உட்காந்துட்டு இருந்தா லவ்வாடா அப்படின்னா மாதிரி நேத்து ஃபைட் செக்மெண்ட்ல ராணுவ கூட என்னென்ன ஃபைட் போட்டாங்களோ அது மொத்தத்தையுமே மார்க் பண்றாங்க விஜய் விஷால் மற்றும் Jeffry. அதுல Jeffry எல்லையை கடந்து போயிட்டார் அப்படின்றதுதான் பாயிண்ட். ஓகே, அந்த இடத்துல அன்ஷிதா அப்படியே சைலண்டா அப்சர்வ் பண்ணி இதுதான் நீங்க டெய்லியும் பண்றீங்களா அது பண்றீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் உட்காந்து பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. ஓகே, அது ஒரு பாயிண்ட்டுக்கு மேல என்ன பண்ணிட்டாருன்னா, ஸோ செளந்திரயா தான் யாரு, Jeffry. Jeffry சௌந்தர்யாவோட மடியில உட்காந்துக்கிட்டு ராணுவ படுத்துட்டு இருக்க மாதிரி அதுல வந்து ராணுவுக்கு தலையை தேய்ச்சி விடுற மாதிரி இது பண்ற மாதிரி அந்த சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப டிஸ்கஸ்டிங்கா இருக்கு. ரொம்ப எல்லையை கடந்து போறீங்க ரெண்டு பேருமே அப்படின்றதுதான். அவங்களோட குரலுக்கு அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. நைட்டு உட்காந்துக்கிட்டு அந்த குரலை வச்சு ஒட்டுமொத்தம் என்டர்டைன்மெண்ட் பண்றன்ற பேர்ல அசிங்கப்படுத்துறீங்களே, அதெல்லாம் நல்லா இருக்கா? ஸோ இதுக்கெல்லாம் இவங்க வந்து மிட் நைட்ல ஃபன்னு நினைக்கிறாங்க. வீக்கெண்ட்ல இதுக்கு ஒரு ரோஸ்ட் கொடுக்கணும். அதை விஜய் டெலிவிஷன் பண்ண மாட்டாங்களே, அந்த மாதிரி ரோஸ்ட்டும் பண்ண மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது நாளைக்கு எபிசோட்ல டெலிகேஸ்டே ஆகாது. ஏன்னா நைட்டு உட்காந்து பண்ண அட்ராசிட்டிஸ் நாங்கள் எங்க போடணும், போட முடியாதுங்க. எங்க எங்க ப்ராடக்ட்டை நாங்கள் காப்பாற்றணும்ல, அதனால விஜே விஷால் எங்களுடைய சொத்து, நாங்கள் எப்படி விட்டு கொடுப்போன்ற மாதிரி விஜே விஷால விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனா I can't expect this, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை Jeffry பண்ணுவார்னு எதிர்பார்க்கல. அது அவங்க முன்னாடி அவங்க அக்செப்ட் பண்ணி பண்றதுன்றது வேறு, அவங்க இல்லாத போது அவங்க பின்னாடி வந்து இந்த மாதிரி பண்ணி இந்த மாதிரி இது பண்றது டோட்டலி வேஸ்ட், ரொம்ப ஒஸ்டா இருக்கு அப்படின்றதான் பாக்குறேன். அது குறிப்பா ஸோ அவங்க மடியில படுத்துக்கிட்டு ஒரு சீன் பண்ணாங்களே, அதெல்லாம் பார்க்கவே என்னால முடியல. அந்த அளவுக்கு ஒரு கொடூரத்தின் உச்சக்கட்டத்துக்கு போயிட்டு இருக்காங்க பாய்ஸ் அணி. அதுல Jeffry மற்றும் விஷால். இன்னொரு பக்கம் சாச்சனா, வெளியே இருந்த சாச்சனா கூப்பிட்டு வா சாச்சனா வா சாச்சனா வா சாச்சனா அப்படின்ற மாதிரி சாச்சனாவை டான்ஸ் மாதிரி இப்படி ஒரு மூமெண்ட் மாதிரி அந்த ஒரு மூமெண்ட் போட்டு சாச்சனா மூமெண்ட் மாதிரி பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் ஜெ இவரு Jeffry இந்த மூமெண்ட் பண்றாரு. ஸோ சாச்சனா வந்து அந்த இது மேல ஏறி டான்ஸ் ஆனாங்க இல்லையா, லிவிங் ஏரியா சோபா மேல உட்காந்துட்டு ஒரு பக்கம் டான்ஸ் ஆனாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு டான்ஸுமே மார்க் பண்றாரு. இப்படிதான் ஏறுவாங்க டான்ஸு, இப்படிதான் காலை ஆட்டுவாங்க அப்படின்ற மாதிரி அந்த டான்ஸ் செக்மெண்ட் இதெல்லாம் ஒரு பக்கம் இவர் பண்றாரு. ஓகே Jeffry. அடுத்தது என்ன பண்றாங்க, ராணுவ கூட சேர்ந்து ஆடின டான்ஸை ரெண்டு பேரும் சேர்ந்து வேற ஆடி காட்டுறானுங்க. ஸோ ஆக மொத்தத்தில் ராணுவ கூட பண்ண மொத்த ஆக்டிவிட்டிஸுமே அப்சர்வ் பண்ணி மொத்தத்தையும் அந்த இடத்துல பிரசன்டேஷன் பண்ற மாதிரி மார்க் பண்ணிருக்காங்க. இதுக்கு நடுவுல யாரு ராணுவ வந்துட்டாரு, வந்துட்டு அப்படின்ற மாதிரி கை தட்டி வேற, ஏய் இந்த மாதிரி பண்ணுவாடா, பண்றா இதை பண்றா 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 அப்படின்ற மாதிரி இந்த மாக்லிங் ஸ்டைல ராணுவ எடுத்து கொடுக்க பர்ஃபார்மன்ஸை ஒரு பக்கம் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. முத்து சைலண்டா ஓகே ஓகே சைலண்டா நம்ம இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சைலண்டா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. சைலண்டா தான் ரியாக்ஷன் கூட பெருசா கொடுக்காம அப்படியே லைட்டா ரெண்டு மூணு பல்லு மட்டும் வெளியே தருது, அதை ரியாக்ஷன் கூப்பிட்டு சைலண்டா இருக்காரு. இன்னொரு பக்கம் அன்ஷிதால இருந்து எல்லாருமே விழுந்து விழுந்து பயங்கர ரசிச்சு சிரிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. வீக்கெண்ட்ல இது கேஸ் ஆகுதா என்ன ஆகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். இது ஒண்ணு. ரெண்டாவது, சாச்சனா பெண்கள் அன்னைக்கு செய்த துரோகம் அப்படின்றது நான் சொன்னல, என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? பிக் பாஸ் ஆல்ரெடி எச்சரிச்சிருக்காரு. என்ன பண்ணாரு? ப்ரொவிஷன்ஸை மாத்தக்கூடாது, ஃபுட்டை எடுத்துட்டு போய் ஊட்டக்கூடாது, உங்களுக்கு கொடுத்த ப்ரொவிஷனை வச்சு சமைங்க சாப்பிடுங்கன்ற மாதிரி பிக் பாஸ் மைக்கில் அனௌன்ஸ் பண்ணி கிழிச்சார் ஒரு பக்கம் சாச்சனா. நைட் என்ன பண்றாங்க தெரியுமா? கிச்சன் இதுல ஸோ பெண் ஆண் பெண்களோட ப்ரொவிஷன்ல இருந்து ஐ மீன் என்ன சுகரோ ஏதோ ஒன்று எடுத்து அதை எப்படி எடுத்துட்டு போயிட்டு ஆண்களுடைய ப்ரொவிஷன் பாக்ஸ்ல ஷேர் பண்றாங்க. எப்படி ஆண்களுடைய ப்ரொவிஷன் பாக்ஸ்ல ஷேர் பண்றாங்க. அதை பக்கத்திலே பார்த்துக்கிட்டு ரஞ்சித்தும் தெரிஞ்சும் தெரியாம மாதிரி இருப்போம் அப்படின்ற மாதிரி ரஞ்சித்தும் கண்டுக்காத மாதிரி இருக்காரு. ஸோ இவங்க தேவையான இது சுகரை எடுத்து அந்த டப்பால போட்டு அப்படியே எடுத்துட்டு வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரி கண்டுக்காத மாதிரி இருக்காங்களாம். இதுக்கு நடுவுல ஜெஃப்ரியை யாரோ ஒருத்தர் கிராஸ் ஆகும்போது அப்படியே அப்படியே லத்தாச்சிக்கா எந்த தப்பும் தெரிஞ்சுட்டு மாட்டக்கூடாது இல்லையா, அந்த மாதிரி லத்தாச்சிக்கா பிஹேவ் பண்ணிட்டு சைலண்டா எஸ்கேப் ஆகிற மூமெண்ட் முத கொண்டு பண்ணிட்டு இருக்காங்க சாச்சனா. எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை சாச்சனா எனக்கு புரியல. ஸோ நீங்க பெண்கள் டீம்ல இருக்கீங்களா இல்ல ஆண்கள் டீம்ல இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ப்ரொவிஷனை வச்சு சமைக்கணும், அதுதான் டாஸ்க். அதை விட்டுட்டு நீங்க ஹெல்ப் பண்றது இது பண்ணக்கூடாதுன்னு மொத வாரமே சொல்லிட்டாங்க, எக்ஸ்சேஞ்ச் பண்ணக்கூடாதுன்ட்டு. ஸோ இது ஒரு திருட்டுத்தனமா சாச்சனா இப்படி பண்ணியிருக்காங்க. நாளைக்கு பிக் பாஸ் கூப்பிட்டு ரூல் பிரேக் அப்படின்ற மாதிரி கேப்டன் கிட்ட சொல்லிட்டு சாச்சனா இந்த மாதிரி ஒரு ரூல் பிரேக் பண்ணிருக்காங்கன்ற மாதிரி லிவிங் ஏரியால போட்டு இப்படி பேசணும். இங்கே ஒரு விதிமுறை நடந்திருக்கு, ப்ரொவிஷன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி லிவிங் ரூம்ல ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ஸு கூப்பிட்டு வச்சு பேச சொல்லணும். பிக் பாஸ் அந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தோன்னே பெண்கள்ல யாரோ செஞ்சிருக்காங்கன்னு சொன்னும்போது உண்மையை ஒத்துக்கிறீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் கேட்டோன்னே சாச்சனா உண்மையை ஒத்துக்கிறேன்னு எழுந்து நிக்கணும். அப்ப சுத்து போட்டு வச்சு செய்யணும். என்ன சாச்சனா பண்ணிருக்க, உன்னை கிச்சன்ல விட்டதுக்கு இதுக்குதானா, இப்படி யார் உன்னை பண்ண சொன்னான்ற மாதிரி போட்டு பொழந்தா சரிப்பட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் ஏன்னா இந்த பெஸ்ட் பெர்ஃபார்மர் வேற வாங்கிட்டாங்களா, கொஞ்சம் தான் கொஞ்சம் திமிரு ஏறிடுச்சோ, சில ஆக்டிவிட்டிஸ்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்காங்களோன்றது தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.